பஞ்சதந்திரக் கதைகள். ஒரு காலத்தில் ஒரு தொப்பி வியாபாரி கிராமம் கிராமமாகச் சென்று தொப்பிகளை விற்றுக் கொண்டிருந்தான். அவனுடைய கூடை நிறைய அழகான தொப்பிகள் இருந்தன. ஒரு நாள் கடும் வெயிலில் நடந்து சோர்ந்த அவன் ஒரு பெரிய மரத்தடியில் ஓய்வு எடுக்க உட்கார்ந்தான். சிறிது நேரத்தில் தூங்கியும் விட்டான். அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த மரத்தில் இருந்த சில குரங்குகள் அவனுடைய கூடையை பார்த்தன. மெல்ல மெல்ல இறங்கி வந்து கூடையிலிருந்த எல்லா தொப்பிகளையும் எடுத்துக்கொண்டன. ஒவ்வொரு குரங்கும் ஒரு தொப்பியை தலையில் வைத்து குதித்து விளையாட ஆரம்பித்தது. விழித்த வியாபாரி இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். என்ன செய்வது என்று அவன் குழம்பினான். குரங்குகளை விரட்ட முயன்றான். அவை மேலும் குதித்து சிரித்தன. சிறிது யோசித்த வியாபாரிக்கு ஒரு யுக்தி தோன்றியது. அவன் தன் தலையிலிருந்த தொப்பியை தரையில் போட்டான். அதை பார்த்த குரங்குகள் அவனைப் போலவே செய்ய முயன்றன. அவைகளும் தலையிலிருந்த தொப்பிகளை தரையில் போட்டன. உடனே வியாபாரி அனைத்து தொப்பிகளையும் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றான். கதையின் பாடம்: அவசரப்படாமல் யோசித்தால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளே, இந்த கதை பிடித்திருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அழகான கதைகள் வரும்.